தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். பொதுக்காலம் 29ஆம் வாரம். புனித அந்தோணி மரிய கிளாரெட் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. கடவுளை அனுபவிக்க நமக்கு தடைக்கல்லாக இருப்பது நமது பகைமை உணர்வு. மன்னிப்புதான் நாம் அடைய வேண்டிய இலக்கு என்பது கிறிஸ்தவத்தின் அடித்தளம். அது சிறிது காலம் எடுக்கலாம். அந்த இலக்கை என்றாவது ஒரு நாள் நாம் அடைந்தே ஆக வேண்டும். அந்த பகைமை உணர்வை எவ்வளவு விரைவாக நம்மிடமிருந்து நம்மால் அகற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அகற்றுவது நமக்கு நல்லது. இல்லை என்றால் அது நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துவிடும். எனவே நமது வாழ்வில் நம்மை சுற்றி வாழக்கூடிய நமது சகோதர சகோதரிகளுடன், நம் அண்டை உறவுகளுடனும் நாம் நெருங்கிய உறவுடன் அன்பு செய்து வாழ்கிறோமா என்பதை ஆழமாக சிந்தித்து செயல்பட முயற்சி எடுப்போம்.